3 ஏக்கர் விவசாய நிலங்க வாழைத்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் அந்தியூரில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. அந்தியூர்லேருந்து பர்கூர் போகக்கூடிய ரோட்டில் செக் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. செக் போஸ்ட்டுக்கும் நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு. இந்த தடம் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்லேருந்து வரக்கூடிய பொது மண் பாதைங்க. 16 to ஒரு 20 அடி அப்ராக்சிமேட்டாக இருக்கலாம். அந்த தடத்துலேருந்து நம்ம முன்னாடி போகக்கூடிய இந்த 12 அடி அகல பாதையில் நாம் ஒரு 500 to ஒரு 600 அடி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், முன்ன பின்ன வேரியேஷனாக. இந்த தடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணால் நம்ம நெக்ஸ்ட்டு இந்த வீட்டுக்கும் பேக் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெண்ட் ஆகுங்க. பெண்ட்லேருந்து டேரெக்டாக நம்ம இடத்துக்கே வந்துடுது. நம்ம 3 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்துடுது. இதிலிருந்து தான் பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி ஆரம்பிக்குது. ஒரு செவ்வக வடிவில் ஒரே சதுரமான பிட்டாக வந்துருக்குங்க. தனித்தனியாக சின்ன சின்ன பிட்டாக கிடையாது. என்னென்ன விவசாயம் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரும் வாழைக்கன்று தான் போட்டிருக்காங்க. 2 ஏக்கர் கட் பண்ணி விட்டு அழிக்கிற கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு 2 ஏக்கர் இருக்குது. இந்த நிலத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிணறு தாங்க இருக்குது, போர்வெல் கிடையாது. இந்த கிணறும் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு தாங்க, தனியாக செப்பரேட் நமக்கு கொடுக்கல. வாரத்தில் 3 நாட்கள் வந்து நமக்கு முறை நாளாக கொடுத்துருவாங்க. 6 நாளில் 3 நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இபி சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 HP கொடுத்துருவாங்க. 3 நாளில் நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து இது வரைக்கும் குறைஞ்சதே இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நியர்பையில் இருக்கக்கூடிய ஏரியாவும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணீர் செழிப்பான ஏரியா தாங்க. எண்ணமங்கலம்க்கும் நியர்பையில் தான் இருக்குது. எண்ணமங்கலத்தை ஏரி ஒட்டின்னு கூட சொல்லலாம் எக்ஸாக்டாக இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த நிலத்துக்கு தண்ணீர் எப்படி பாஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து ட்ரிப்பு போட்டிருக்காங்க. மீதி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து வாய்க்காலில் தான் பாஞ்சிட்ருக்குங்க. இந்த நிலத்தில் வாழை போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 130 தென்னை மரங்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பெரிய மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 மரம் இருக்குதுங்க. வருஷ குத்தகைக்கு ஒரு 30,000 ரூபாய்க்கு விட்ருக்காங்க. மீதியெல்லாம் வந்து வாழைத்தோப்புக்கு இடையில 1 ஏக்கருக்கு மட்டும் ஒரு 70 to ஒரு 80 கன்று வந்து நடவு செஞ்சுருக்கா சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு வருஷத்து ஒரு 1.5 வருஷத்துக்கான தான் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நிலத்தினோட உரிமையாளர் 1 ஏக்கர்னோட விலை வந்து 45 ரூபா சொல்கிறாருங்க. நாம் வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட்டு ஒரு மேஜர் ப்ராப்ளம் கிடையாதுங்க. ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து பாருங்கள். நியர்பையில் என்ன மார்க்கெட் ரேட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பேசி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். மேலும் நிலம் சம்மந்தப்பட்ட தகவலுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய இதை உங்கள் நண்பரோட நிலம் விற்பனை தான் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுவோம். வீடியோ ஆட் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. நல்லா செழிப்பான தோட்டங்க.